அனைவருக்கும் வணக்கம். குடல் ஆரோக்கியமே உடல் ஆரோக்கியம்னு என்னோட பல வீடியோக்கள்லையும் சொல்லியிருக்கிறேன். காரணம், நம்ம வாயிலிருந்து ஆசன வாய் முழுக்க, அதாவது நம்ம உணவு பாதையில நமக்கு நண்பர்களான ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படிங்கிற நுண் உயிர்கள் கோடிக்கணக்கில் இருந்து நம்ம குடல், உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் பாதுகாக்குது. அந்த நுண்ணுயிர்கள் பல்கி பெருகி நமக்கு உயிர் தோழனா நம்ம குடல், அதாவது உணவு பாதையில பாதுகாப்பா வாழ்ந்து நம்மையும் பாதுகாக்கணும்னா அதுக்கு உணவு தேவை. அதுக்கான உணவு தான் ப்ரீபயாட்டிக்ஸ். இந்த ப்ரீபயாட்டிக்ஸ் அப்படிங்கிறது வேற ஒன்றும் இல்லை, நாம சாப்பிட்ற உணவுல இருக்கிற நம்ம குடலால ஜீரணிக்க முடியாத நார்ச்சத்துக்கள் தான். அதாவது சுருக்கமா சொல்லணும்னா ப்ரீபயாட்டிக்ஸ் அப்படிங்கிற நார்ச்சத்தை உணவா எடுத்துக்கிற ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படிங்கிற நுண் உயிர்கள் நம்ம குடல்ல வாழ்ந்து நம்ம குடல், உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தையும் பாதுகாக்குது. இந்த வீடியோல நம்ம வாயிலிருந்து ஆசன வாய் வரைக்கும் உள்ள உணவு பாதையை பாதுகாக்கக்கூடிய சிறந்த ஐந்து உணவுகளை பத்தி தெளிவா சுருக்கமா சொல்றேன், கவனமா கேளுங்க. வீடியோ கண்டென்ட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட சிறப்பு தயாரிப்புகளான டாக்டர் மோகன்ஸ் ஹெல்த் ப்ராடக்ட்ஸை பத்தி சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து கேஎஸ்டி மூட்டு வலி நிவாரண தைலம். இது எல்லா வகையான மூட்டு வலி, கழுத்து வலி, இடுப்பு வலி, தசை வலிகளுக்கும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது வந்து வாகினி கூந்தல் தைலம். இது வந்து முடி உதிர்வது குறையும், முடி நல்லா கருமையா அடர்த்தியா வளரும், இள நரைக்கு நல்லா பலன் தரும். மூணாவது வந்து வாசி கோல்டு பாம், சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு வெளிப்பூச்சு களிம்பு. நாலாவது வாசி சுவாச தைலம். இது வந்து சளி, தலைவலி, சைனஸ் பிரச்சனைகளுக்கு நசிய தைலம். ஐந்தாவது வந்து நித்ரா தைலம். இது வந்து தூக்கமின்மை, உடல் சூடு, கண் எரிச்சல், கழுத்து வலி, தோல் வறட்சியை குணமாக்கும், கண் பார்வை தெளிவாக்கும், சில தோல் நோய்களுக்கு இதை பயன்படுத்தலாம். இன்னொரு முக்கியமான ப்ராடக்ட் வந்து ஜீவானந்தா மூலிகை காப்பி. இது வந்து நம்ம டெய்லி குடிக்கக்கூடிய காஃபி டீக்கு பதிலாக இதை பயன்படுத்தலாம். இதை குடிக்கிறதுனால உடல் பலவீனம், ஞாபக குறைவு, தூக்கமின்மை, அஜீரணம், பசியின்மை, பார்வை குறைவு, வாயு பிரச்சனை, பல வகையான உடல் வலிகளையும் இது குறைக்கும். இதெல்லாம் தேவைப்படுறவங்க double nine six double five one six four five two அப்படிங்கிற மொபைல் நம்பருக்கு கூப்பிடுங்க. முதல் உணவா லேசா புளித்த தயிர். ஏன் தயிரை முதல் உணவா சொல்றேன்னா, தயிர்ல தான் ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படிங்கிற நுண்ணுயிர்கள் கோடிக்கணக்கில் நிறைய இருக்குது. சில காரணங்களால நம்ம உணவு பாதையில இந்த நுண்ணுயிர்களான ப்ரோபயாட்டிக்ஸ் குறைந்தாலும் நம்ம ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அந்த குறைபாட்டை ஈடு செய்யக்கூடிய ஒரு எளிய முக்கிய உணவு தான் லேசா புளிச்ச தயிர். இதை அப்படியே சாப்பிட்றத விட பழைய சாதத்துல சேர்த்து சாப்பிடலாம். அதுலேயும் ப்ரீபயாட்டிக்ஸான நார்ச்சத்துக்கள் நிறைந்த பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், திராட்சை, மாதுளை, கறிவேப்பிலை, கொத்தமல்லி இலை, உப்பு இதெல்லாம் கலந்து ஊறுகாவோ சுண்டைக்காய் வத்தலோ மிளகாய் வத்தலோ தொட்டுக்கிட்டா உங்க குடலும் உடலும் ஆனந்தமா இருக்கும். இதே போல லேசா புளிச்ச தயிர்ல வெள்ளரிக்காய், சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், குடை மிளகாய், பூண்டு, கேரட், கொத்தமல்லி இலை, உப்பு இதெல்லாம் சேர்த்து ரைத்தாவா செஞ்சு சாப்பிட்டா இன்னும் சிறப்பு. காரணம், இந்த இரண்டு முறையிலையும் தயிரை சாப்பிட்டா அதுக்கு பேரு சிம்பயாட்டிக் ஃபுட். அதாவது ஒரே உணவுல ப்ரீபயாட்டிக்ஸும் ப்ரோபயாட்டிக்ஸும் நிறைந்திருந்தா அதுக்கு பேர் தான் சிம்பயாட்டிக் ஃபுட். இது தேவாமிர்தமா நம்ம குடலையும் உடலையும் மனதையும் பாதுகாக்கும். இந்த ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படிங்கிற நுண்ணுயிர்கள் நம்ம உணவு பாதையில போதுமான அளவு இல்லைன்னா நீங்க சாப்பிட்ற சாப்பாடெல்லாம் விழலுக்கு இறைத்த நீர் போலதான். அதனாலதான் ப்ரோபயாட்டிக்ஸ் நிறைந்த லேசா புளிச்ச தயிருக்கு முதல் முக்கியத்துவம் கொடுத்தேன். ரெண்டாவது முக்கிய உணவு ப்ரீபயாட்டிக்ஸ் அப்படிங்கிற நார்ச்சத்து நிறைந்த வாழைப்பழம். அதுலயும் பெசிட்டின் அப்படிங்கிற சால்யூபிள் ஃபைபர்ஸ் வாழைப்பழத்துல நிறைய இருக்கிறதால வாழைப்பழம் அஜீரணத்தை தடுக்கும். வாழைப்பழம் குடல் இயக்கத்தையும் அசைவுகளையும் ஒழுங்குபடுத்துறதால ஜீரண ஆற்றல் அதிகமாகும், மலச்சிக்கல் குணமாகும், வயிற்று பொறுமலையும் தடுக்கும். குறிப்பா வாழைப்பழம் உணவு பாதைக்கு உயிர் நண்பனா இருந்து ஒரு இதமான உணர்வை உங்களோட வயிற்றுக்கு ஏற்படுத்தும். அதனால வயிற்று பிரச்சனை இருந்தா வாழைப்பழத்தை மறந்துடாதீங்க. மூன்றாவது முக்கிய உணவு தாய்ப்பாலுக்கு நிகரான தேங்காய் பால். இதுல இருக்கிற நல்ல கொழுப்புகள் நம்ம குடல் ஆரோக்கியத்தை அதிகப்படுத்தி ஜீரணிக்கப்பட்ட உணவுகள்ல இருந்து ஊட்டச்சத்துக்களை குடல் உறிஞ்சுவதை அதிகமாக்குது, உணவு செரிமானத்தையும் அதிகமாக்குது. குறிப்பா குடல் புண்களை ஆற்றும் சிறந்த தன்மை தேங்காய் பாலுக்கு உண்டு, மறந்துடாதீங்க. நாலாவது கிவி பழம். இதுவும் ஒரு முக்கியமான ப்ரீபயாட்டிக் உணவு. அதாவது ஒரு கிவி பழத்துல தோராயமா மூணு கிராம் நார்ச்சத்து இருக்கு. குறிப்பா கிவி பழத்துல அதிகமா இருக்கிற ஆக்டினிடின் என்சைம் இது நாம சாப்பிடுற உணவுல இருக்கிற புரதச்சத்தை எளிதா ஜீரணமாக்க உதவுது. முக்கியமா அதிகமா புரத உணவு சாப்பிட்றவங்க, வயதானவங்க, சில நோயாளிகளுக்கும் ஜீரண சக்தி குறைவா இருக்கும். அவங்களுக்கு இந்த கிவி பழம் ஒரு வரப்பிரசாதம். ஐந்தாவதும் ப்ரீபயாட்டிக்ஸ் உணவு தான். அதாவது பாதாம், பிஸ்தா, முந்திரி கலந்த மிக்சடு நட்ஸ். இதுல நம்ம குடலுக்கு தேவையான நார்ச்சத்துக்களும் நல்ல கொழுப்பும் இருக்குது. இந்த மிக்சடு நட்ஸ் கலவை உணவை உணவு பாதை பிரச்சனை உள்ளவங்க தினமும் முப்பதுல இருந்து நாற்பது கிராம் சாப்பிட்டா உங்க குடல்ல இருக்கக்கூடிய நுண் உயிர்களான ப்ரோபயாட்டிக்ஸ் ரொம்ப ஆரோக்கியமா ஆனந்தமா வாழும், உங்களையும் வாழ வைக்கும். ஆறாவது முக்கிய உணவு நம்ம பாரம்பரிய மருத்துவத்துல ரொம்ப முக்கியமான மூலப்பொருளான தூய பசு நெய். இதை ஆயுர்வேதத்துல ரசாயனா அப்படின்னு சொல்லுவாங்க. தூய பசு நெய் உங்க உணவு பாதையில இருக்கிற ப்ரோபயாட்டிக்ஸ் அப்படிங்கிற நுண்ணுயிர்களை பாதுகாக்கும், உணவு பாதையில இருக்கிற புண்களை குணமாக்கும், வயிற்று வலி வயிற்று எரிச்சலை குறைக்கும். சரி, இதெல்லாம் சாப்பிட்டா மட்டும் போதுமா, என்னோட உணவு பாதை ஆரோக்கியமா இருக்குமான்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். இதுக்கு நல்ல உணவு மட்டும் பத்தாது, போதுமான அளவு தண்ணி குடிக்கணும், நல்ல நிம்மதியா கவலை இல்லாம தூங்கணும், இன்னும் அந்தந்த சீசன்ல கிடைக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் நிறைந்த கீரைகள் பழங்கள் எல்லாம் சாப்பிடணும். முக்கியமா உடற்பயிற்சி அல்லது யோகா செய்யணும். அப்பதான் ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்கும். அதுவும் நம்ம உணவு பாதை தன்னைத்தானே மறுசீரமைக்க குறைந்தபட்சம் நாலு முதல் ஆறு வாரமாகும். பொறுமையா இயற்கையா முயற்சி செஞ்சு பாருங்க. இந்த வீடியோவை அவசியம் உங்க வீட்டுல இருக்கிற குழந்தைங்களுக்கு காட்டுங்க. காரணம், இந்த ப்ரீபயாட்டிக்ஸ் ப்ரோபயாட்டிக்ஸ் பத்தின ஒரு விழிப்புணர்வு உங்க குழந்தைங்களுக்கு இருந்ததுன்னா நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிட்டு அவங்க குடலையும் உடலையும் நல்லா பாதுகாத்துக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இன்ட்ரெஸ்டிங்கா இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். என்னை என்கரேஜ் பண்ண அவசியம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து என்னோட வீடியோவெல்லாம் பாருங்க. ஆரோக்கியமா இருங்க. மீண்டும் ஒரு நல்ல கண்டென்ட்டோட வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.